சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தேர்தல் நிலைப்பாடு அப்படின்னாலே தனித்து தான் போட்டி, யாருடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தான் இதுவரை நம்ம பார்த்தது. இன்னைக்கு அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல அவர் அந்த நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் விலகி நிற்பது போல தெரியுது. நீங்களும் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ரீடிங் என்ன, உங்களோட அப்சர்வேஷன் என்ன?
இல்லை, அதில் ப்ரெஸ் ப்ரெஸ்ஸில் கேட்குறாங்க, என்ன நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா என்ன ஏதுன்னு கேட்கும்போது, இருங்க இருங்க மாநாட்டுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பல கட்சிகள் வந்து மாநாட்டுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன்னு பல கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு நக்கல் நையாண்டியாக சொல்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி வந்து அதே பேட்டியில் வந்து இன்னொரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, சார் மற்றவங்கெல்லாம் வந்து கூட்டணியெல்லாம் அமைச்சு தேர்தல் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்னும் போது, நான் நூற்றம்பது வேட்பாளர்களே போட்டேன் தெரியுமா? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேடி டாக்டர் வந்து ப்ரெக்னென்ட் லேடி போல இருக்கு, அவங்ககிட்டே சொல்லி இது பாருங்க, இந்த லேடி வந்து இவங்க விழுப்புரத்தில் தான் இங்கே நிற்க போகிறாங்க, பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்ணிருக்கீங்க, ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காங்க, இவங்க இன்னைக்கு வேட்பாளர், கையில் அதுக்குள்ளார டெலிவரி ஆயிரும், குழந்தையோட வந்து தேர்தல் வேலையை பார்ப்பாங்க, இப்போ இருந்தே வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது விழுப்புரத்துடைய வேட்பாளர்னு ப்ரெஸ் மீட்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது seeman அவர்கள் வந்து தனிச்சு தான் போறாருங்கிறத தான் அவரை வந்து அங்கே நிலைப்படுத்துறாரு. அவர் திருப்பி கேட்கிறாரு, என்னமோ என்னை தனிச்சு தனிச்சுன்னு என்னமோ என்ன அனாதி பயலாட்டம் நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, நான் எட்டு கோடி தமிழக மக்களுக்காக நான் நிற்கிறேங்க, நான் தனிச்செல்லாம் நிற்கல, எட்டு கோடி மக்களுடைய கூட்டணியில நிற்கிறேன், நான் தனியா நிற்கிறீங்க தனியா நிற்கிறேன்னா நான் என்ன அடர்ந்த காட்டுக்குள்ளாரியா போய் தனியா நிற்கிறேன், எட்டு கோடி மக்களுக்காக நாங்கள் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது seeman அவர்களுடைய பயணம் அவர் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி தொடர்ந்து தனிச்சு நீடிச்ச பயணமா தான் இருக்குங்கிற மாதிரி இருக்கு. அவர் எந்த இடத்துலையும் அவர் சொல்றது வந்து அங்க வந்து ஒரு ஒரு சர்க்காஸ்டிக்கா சொல்றாரு. அந்த இடத்துல பொறுமை பார்த்துக்கலாம், ஒன்று எட்டு மாசம் இருக்குது. இல்லை இப்போ மற்ற நிறைய கட்சிங்க கிட்ட மைக் போடும்போது அப்படிதானே சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்று எட்டு மாசம் இருக்குது, பத்து மாசம் இருக்குது, பார்த்துக்கலாம், இது வந்து எங்கள் கட்சி மாநாடு வச்சிருக்கோம், மாநாட்டில் அறிவிக்கிறோம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் பேசுறத வந்து ஒரு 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 சட்டையர் மாதிரி அவர் சொல்றாரே ஒழிய அவர் வந்து தனிச்சு போட்டி தான், என்னை ஒருத்தனாச்சுக்கு தயவு செய்து விட்டுருங்களேங்கிறார். அந்த பிரஸ் மீட்டே பார்க்கும்போது கையெழுத்து கும்பிட்றார், என்னை ஒருத்தனாச்சுக்கு தயவு செய்து விட்டுருங்களேன், இந்த கூட்டணி ஆட்டத்துக்குள்ளார இழுக்காம நான் என்னுடைய வழியில போறேன், அப்படி எனக்காக நீங்க ஏன் சிந்திக்கிறீங்க, நான் சிந்திச்சு சிந்திச்சு எனக்கு அறிவு பூரா காது வழியா வலியுதுங்கிறார். அந்த மாதிரி இருக்கும்போது என்னை ஒருத்தனாச்சுக்கு நீங்க விட்டுருங்க, தான் வந்து தனியா என்னுடைய பயணத்தை தொடருங்கிறாரு. ஸோ அதையெல்லாம் வச்சு நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அவருடைய பல கேள்விகளுக்கு பல பதிலை வச்சு பார்க்கும்போது இல்லை, seeman அவர்கள் இந்த தேர்தலையும் தொடர்ந்து தனிச்சே தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் களம் காண போறாரு. அதோட அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நூத்தி முப்பத்தி நாலு இளைஞர்களுக்கு இந்த தடவை நான் வந்து வாய்ப்பு கொடுக்க போறேன், நூறு பேர் வந்து சீனியர் பீப்புளாக இருந்தாலும் நூத்தி முப்பத்தி நாலு பேர் வந்து யூத்தை வச்சு நம்ம ஃபேஸ் பண்ண போறோங்கிறது ஏற்கனவே வந்து ஐம்பது ஐம்பது ஆண் பெண் மகளிருக்கு கொடுத்து ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணார். இந்த தடவை அதே மாதிரி தனித்தொகுதிகளில் கூட வந்து அதாவது எஸ்சி எஸ்டியை கொண்டு போய் பொது தொகுதியில வந்து நிற்க வச்சு பெரிய பெரிய ஆளானப்பட்ட கட்சிகளே வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுக பெரம்பலூர் தனி தொகுதியாக நிற்கிற வரைக்கும் ஆ ராசா அங்கே நின்னாரு. பெரம்பலூர் வந்து பொது தொகுதி ஆன உடனே அவரை வந்து தூக்கி நீலகிரிக்கு அடிக்கிறாங்க. சமூக நீதி பேசக்கூடிய கட்சி. அப்ப அவங்க வந்து எப்படி பாக்குறாங்க பாருங்க, சமத்துவம் பேசக்கூடிய கட்சி. அப்ப ராசாவை வந்து நீ தனி தொகுதிக்கு தான் நீ கேண்டிடேட்டை ஒழிய பொது தொகுதிக்கு நீ கேண்டிடேட் இல்லைன்றாங்க. இதுதான் அவங்க பேசக்கூடிய சமத்துவம், சமூக நீதியா? அப்ப அதையெல்லாம் அவர் வச்சு பார்க்கும்போது seeman இந்த தடவை தெளிவாகவே சொல்றாரு, நாங்க தனிச்சு தான் நிப்போன்ட்டு. அவருடைய வாக்குல எந்த மாற்றமும் வராதுங்கிறத தான் நான் பாக்குறேன் விஜய்.
அதே நேரத்தில் அவருடைய மாநாடுகள் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்தினாரு, இப்போ அடுத்தது மரங்களுக்கான மாநாடு அப்படின்னு சொல்றாரு. இதற்கு அவர் ஒரு காரணத்தையும் சொல்றாரு. ஆனாலும் அது பொதுவெளியில இருந்து பார்க்கும்போது சில நேரங்களில் விமர்சனத்துக்குள்ளாகுது, அதை கேலி பண்றாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இதை ஒரு தொடர்ச்சியா பண்ணும்போது அவருடைய அரசியல் பயணத்துக்கு அது சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா அமைய வாய்ப்பு இருக்கு?
சீமானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே என்ன சொல்றது, பார்க்கும்போது மேன் வித் டிஃபரன்ஸ் தான். அவர் இன்னைக்கு வந்து ஒரு கல்லிறக்கும் போராட்டத்துக்கு வந்து அவங்கவுங்க ஒரு மேம்போக்கா ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தா கூட பெரிய அளவுக்கு வெளியே வந்து வாய் திறந்து நாங்கள் இருக்கிறோம்னு சொல்ல. ஆனால் seeman ஒரு மடி மேலே போய் மரம் ஏரியாவே மாறி அந்த மரத்து மேலே ஏறி உச்சிக்கு போய் கல்லை இறக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த கல் இன்னைக்கு வந்து பனை மரங்கிறது யார் வச்சிருக்காங்க விஜய்? விவசாயிகள். அப்ப அந்த விவசாயிகளுடைய நலனுக்காக அவர் வந்து அந்த இடத்துல போராட்டமா, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து மரையேறம் கூடிய ஒரு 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 சாதிக்கான ஒரு வாக்கை எடுக்கிறதுக்காக இவர் போராடுறாருங்கிற மாதிரி ஒரு குறுகிய பார்வையில பாக்குறாங்க. எனக்கு அந்த மாதிரி தெரியல. இன்னைக்கு பனைமரம் யார் வச்சிருக்காங்க? ஏதோ குறிப்பிட்ட சாதிக்காரங்க தான் பனைமரம் வச்சிருக்காங்களா? மனை ஏறுறவங்களுக்கு அதிகமான இதா இல்ல வந்து பனைமரத்தை வளர்த்துறவங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்குமா? இதனால பனைமரம் வளர்த்துறவங்க. அப்ப விவசாயிகள் விவசாயிகள் ஒட்டுமொத்தமா அத்தனை சமூகத்திலையும் இருக்காங்கல்ல. அப்ப அது வந்து ஒன்றுபட்ட ஒரு விவசாயிகளுக்கு உண்டான ஒரு போராட்டமா தான் பார்க்கணும் நம்ம. அதுல வந்து seeman வந்து அந்த விவசாயிகள் மத்தியில நல்லாவே ஸ்கோர் எடுத்திருக்காரு. அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி ஆடு மாடுகளுக்கான மாநாடு. அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு வித்தியாசமா இருக்கிறதுக்காக ஆடு மாடுகளை வந்து கூட்டிட்டு வந்து அடைச்சி வச்சு அவங்கள வந்து அங்க வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நிக்க வைக்கிறார். இப்போ நிறைய கூட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு இந்த திமுக கூட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் முடிஞ்சு முடிச்ச உடனே சேர் ஏதாச்சும் பார்த்திருக்கீங்களா? அங்க சேருங்களுக்கெல்லாம் என்ன கதி ஆகும்னு எல்லாம் தலையில தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கூட்டத்தை கட்சி கூட்டுறது பூரா எப்படியே குவார்டர் பிரியாணி, காசு, இந்த மாதிரி தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய ஆளு அங்க உட்காந்து ஏதாவது அவங்க பேசக்கூடிய கொள்கையோ கோட்பாடையோ ஏதாவது கேட்பாங்களா? அந்த மாதிரி ஒரு ஆடு மாடு இருக்கக்கூடிய மீட்டிங்ல இவர் உண்மையான ஆடு மாடுகளை கூட்டிட்டு வராருன்னு நான் பாக்குறேன். இப்ப காசுக்கோ கோட்டருக்கோ பிரியாணிக்கோ வரக்கூடிய மக்கள் அந்த கட்சியில பேசக்கூடிய ஏதையாவது ஒண்ணு காதை கொடுத்து கேட்பானா? எப்படா மீட்டிங் முடியும், சேர தலையில தூக்கி வச்சுட்டு போலான்ட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துல அவன் அவன் பிறப்பால மனிதனா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மாடாதான் அங்க உட்காந்துட்டு இருப்பான். அங்க பேசுறதை பத்தி எதையும் கவலைப்பட மாட்டான். ஆனா மாடு கூட அங்க மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த வைக்கோலையோ புல்லையோ தட்டோ எதை போட்டிருந்தா அதை தூக்கிட்டு போமா வீட்டுக்கு?
சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு மீதியை விட்டுட்டு போயிடும். அப்ப இந்த மாதிரி மக்களை விட அந்த மாட்டை வச்சு அங்க வைக்கிறது அந்த போராட்டம் பரவாயில்லைன்னு கூட அவர் வச்சிருக்கிறார். ஸோ அதுவும் வந்து என்னன்னாக்கா இன்னைக்கு ஆடு மாடு வளர்த்தவங்கெல்லாம் யாரு? விவசாயிகள் தான். அப்போ இன்னைக்கு விவசாயம் சார்ந்த தொழில் இது. இன்னைக்கு வந்து எல்லாருமே பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க வந்து கேஷ் ஃப்ளோவை பத்தி பேசுவோம். இன்னைக்கு அக்ரிகல்ச்சரிஸ்ட்டுக்கு நீங்க வெறும் கிராப் கல்டிவேஷன் பண்ணும்போது நீங்க ஆரம்பத்துல இருந்து அந்த நிலத்தை நீங்க சீர்படுத்துறதுலேருந்து விதை போடுறதுலேருந்து களை எடுக்கிறதுலேருந்து நீங்க கொண்டாந்து ஒரு மூணு மாச பயிரோ ஆறு மாச பயிரோ ஒரு வயசு பயிரோ பண்ணும்போது அதை அறுவடை பண்ணும்போது தான் உங்களுக்கு காசு. ஆனா நீங்க முட்டுவலி போட்டுக்கிட்டே இருக்கணும் அறுவடை பண்ற வரைக்கும். ஆனா ஆடு மாடுங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் கேஷ் ஃப்ளோ வரும். இப்போ நீங்க இந்த ராமநாதபுரத்துக்கு ஆட்டக்காரங்களாம் மா எப்பயாச்சும் நீங்க பஸ்ல போகும்போது ஊர்ல எல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் போய் நின்று பேசி பார்த்தீங்கன்னா மடியில எப்பயுமே ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் கேஷ் வச்சிருப்பாங்க. அது இங்க பெரும்பாலும் இங்க சிட்டியில இருக்கிற சென்னையில இருக்கிறவங்க கிட்ட கூட ஒரு வீட்டுல போனா ஒரு இருபதாயிரம் ரூபாய் கேஷ் எடுக்க முடியுமானா பல பேருக்கு வீட்டுல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அது கேஷ் ஃப்ளோ இருக்கக்கூடிய பிசினஸ். ஸோ அப்போ அந்த பிசினஸ்க்காக அவர் வந்து அங்கே போராடுறாரு. அப்போ என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு அந்த விவசாயிகள் கிட்ட வந்து பணப்புழக்கம் அதிகமாகும், அவங்களுக்கு தினசரி வாழ்க்கையில பணம் வந்து ரோலிங் ஆகும். அப்ப கிராமப்புற பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடையும் அந்த இடத்துல. அப்ப அதுக்காக போராடுறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மரம் செடிகளுக்காகவும் அவர் போராடுறாரு. அப்ப இயற்கையை வந்து எப்படி பாதுகாக்கணும்? ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. இப்ப வந்து தண்ணி பாட்டில்ல குடிச்சிட்டு இருக்கோம். நாளைக்கு பாத்தீங்கன்னா எப்படி பாட்டில வந்து தண்ணியில குடிச்சிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஸ்கூல் பேக் மாதிரி பின்னாடி மாட்டி ஆக்சிஜன் பேக்கை வச்சுட்டு போக போறோம் நம்ம. அப்ப இதெல்லாம் இந்த ம மரம் செடி கொடிகளுக்காகவும் அதுக்கு என்ன நம்ம கொடுக்கணும். அடுத்தது இன்னொன்று, இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்டிங் சொன்னதையும் பேசுறாரு, தண்ணிக்காக ஒரு மாநாடு நடத்த போறோம், தண்ணி எப்படி பேச போகுது பாருங்கன்றார். ஸோ அப்ப இந்த மாதிரி ஒரு விசித்திரமான வித்தியாசமான மக்களை சிந்தனையை தூண்டக்கூடிய போராட்டங்களை எடுக்கிறாரு. அந்த போராட்டங்கள் எல்லாமே ஒரு வெகுஜன மக்களுடைய தேவை கருதி தான் எடுக்கிறார். எந்த இடத்துலையுமே ஒரு வாக்குக்காக அவர் அதை செய்யற மாதிரி தெரியல. அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு வரவேற்கக்கூடிய போராட்டங்களா தான் இருக்கு. விமர்சனங்கிறது வந்து எப்பயுமே நீங்க எதை செஞ்சீங்கனாலும் விமர்சனம் பண்ணுவாங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் பொல்லாத உலகமடா இது. அப்போ ஒருத்தர் பேசுறாங்க விமர்சிக்கிறாங்கிறதுக்காக ஒண்ணு நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்க முடியாது. நம்மளுடைய அறிவுக்கு, நம்மளுடைய அரசியல் பயணத்துக்கு, நம்மளுடைய ஆறு அறிவுக்கு எது வந்து கரெக்டுன்னு இருக்கு, எது வந்து மக்களுக்கும் சமுதாயத்து வாழ்க்கை மேம்படுறதுக்கு சரின்னு நம்மளுடைய அறிவுக்கு எப்படி எட்டுதோ அதை நம்ம போகணும். நீங்க ஐயோ இவன் அதை சொல்லிடுவானோ இதை சொல்லிடுவானோன்னா நீங்க எந்த விதமான நல்லதும் செய்ய முடியாம போயிடும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது விமர்சனத்துக்கு யாருமே எதுக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கணும். சரி, விமர்சனங்களே பார்க்கும்போது ஒரு அக்கறையில கொடுக்குறாங்களா இல்லை வந்து வேணும்னே சொல்றாங்களா? இப்போ யூடியூபே நீங்க வீடியோ வரும்போது நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. அதுல பார்த்தாவே தெரியும் இவங்க வந்து ஐடியில இருந்து ஐடி விங்கில காசை வாங்கிக்கிட்டு கமெண்ட் போடுறவனா, இல்ல உண்மையாலுமே இந்த வீடியோவுடைய கருப்பை பொறுத்து ஒரு ஆர்கானிக்கா கமெண்ட் போடுறாங்களா, இல்ல நம்ம சொல்லக்கூடிய கருத்துல உண்மையாலுமே முரண்பட்டு வேற நல்ல கருத்து இருக்குன்னு நம்ம பேசுறவங்களுக்கு ஒரு தகவலை ஒரு ஃபீட்பேக்குக்காக கொடுக்கக்கூடிய கமெண்டா, இல்ல இவன் என்ன பேசினாலும் சரி இவனை வந்து காலவாரி விடணும்னு கமெண்ட் போடுறாங்களா?
ஆர்கானிக்கா பண்றாங்களா?
அப்ப அந்த கமெண்ட்டை படிக்கும் போதே இந்த மாதிரி பகுதி பகுதியா நீங்க பிரிக்கலாம் அந்த கமெண்ட் எழுதுறவங்களை. அப்ப அவங்களுக்காக நீங்க போய் எதுவுமே பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அந்த இடத்துல இப்ப நம்மளே ஒரு பேட்டி கொடுக்கும் போது ஒரு சில விஷயங்களை தவறாவோ இல்ல மாத்தியோ இல்ல நமக்கு தெரியாம ஒன்று சொல்லும் போது சில நபர்கள் நல்ல படித்து தேர்ந்து, ஏன்னா ஆடியன்ஸ்னா சாதாரணமாக எடுத்துக்க முடியாது, அவங்க தெளிவாகவே வந்து சில நேரத்துல கமெண்ட் கொடுப்பாங்க. அந்த கமெண்ட் எல்லாம் படிக்கும்போது நம்மளுடைய அறிவை வளர்த்திக்கிறதுக்கு அது பயன்படுது. நான் என்னுடைய வீடியோவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கமெண்ட் வந்தா கூட நான் படிக்காம விட மாட்டேன் ஜெய். எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன், நான் ரிப்ளையும் நான் பண்ணுவேன்.
ரிப்ளையே பண்ணுவீங்க சில நேரத்துல.
அப்ப அந்த மாதிரி கமெண்ட் படிக்கும்போது நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நான் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறேன். யாராவது முழுசா எல்லாம் தெரிஞ்சாலும் உலகத்துல எவனோ ஒருத்தன் இருக்கானா? யாருமே கிடையாது. எல்லாமே நம்ம நாளுக்கு நாள் இன்னும் நல்ல மனிதர்களாகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு நம்ம சிறப்பா இருக்கோமா, இன்னைக்கு விட நாளைக்கு நல்ல மனிதர்களா மாற முடியுமா, அந்த ஒரு பயணத்துல தான் இருக்கமே ஒழி யாருமே வந்து அந்த டெஸ்டினேஷனை ரீச் ஆகல. அப்ப seeman மாதிரி ஆட்கள் ஆகட்டும் இல்லை எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே நான் சொல்றேன், ஒரு விமர்சனத்துக்காக எதுவுமே அவங்க தடைபடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா யோசிச்சு மக்களுக்கானதா, சமூகத்துக்கானதா, இந்த மாநிலத்துக்கு நல்லதானதா, இந்த நாட்டுக்கு நல்லதானதான்னு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது உண்மையாலுமே அதுல வந்து பொது எண்ணமும் பொது நோக்கமும் பொது சிந்தனையும் இருந்துச்சுன்னா வாக்கு தன்னால வரும். இவங்க போய் வா seeman கூட சொல்லுவாரு, நீ வந்து எனக்கு ஜாதி பார்த்து பா ஓட்டு போட்டீங்கன்னா அது எனக்கு தீட்டு வேண்டாண்டான் பார். இப்ப கூட சமீபத்துல இந்த அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், எம் சி ராஜாக்கு மூணு பேருக்கு அந்த பிறந்தநாள் விழால பேசும்போது கூட, இது ஏதாவது நான் வாக்குக்காக தான் இவங்களை பத்தி பெருமையா பேசுறேன்னு நினைச்சிருந்தாக்கா நீ எனக்கு வாக்கே போடாத, அது தீட்டுங்கிறார். எந்த அரசியல் தலைவராவது இந்த மாதிரி இது வரைக்கும் பேசியிருக்காங்களா, எனக்கு வாக்கு போடாதரான்னு? seeman மர அளவுக்கு தான் அந்த மாதிரி பேச தைரியம் இருக்கக்கூடிய. அப்ப இவர் இந்த மாதிரி போராட்டங்கள் எடுக்கிறது, இது வரைக்கும் நம்ம பார்க்குற போராட்டங்கள் எல்லாமே ஒரு ஒரு நல்ல முனைப்போட எடுக்கிறாரு, நல்ல நோக்கத்துக்காக எடுக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். அது சில குறுகிய பார்வை கொண்டவர்கள் வந்து, ஓ இந்த போராட்டம் இந்த சாதிக்காரன் ஓட்டு வாங்குறதுக்கு, இந்த போராட்டம் இந்த சாதி, ஏன்னா அவங்க பார்க்குற பார்வை அது. அப்ப அந்த மாதிரி பார்வையில் இருக்கிறவங்களுக்காக seeman அவரை மாத்திக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போ இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ சமீபத்துல முதலமைச்சரை சந்திச்சு அவருடைய அண்ணன் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க seeman போயிருந்தார். அதுவும் கூட விமர்சிக்கப்படுது. திமுக தரப்புல இருந்தும் விமர்சிக்கிறாங்க, இல்ல நாம் தமிழர் ஆதரிக்கிறவங்க கூட விமர்சிக்கிறாங்க. எதுக்கு நீங்க போய் பார்க்கணும், அந்த தேர்தல் நேரத்துல போய் பார்க்கணுமா, இதுக்கு ஒரு பின்னணி இருக்கு, இதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்றாங்க. இதை நீங்க அரசியல் மாண்பா பாக்குறீங்களா, இல்ல இதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கப்படுறது சரியா?
இது வந்து நான் ஒரு மனித மாண்பா பார்க்குறேன். இது வந்து அதுலேயே அந்த பேட்டியை முடிச்சுட்டு வரும்போதும் அவர் சொல்றாரு, இது வந்து இன்னைக்கு நாட்டில் வந்து பெரிய தீண்டாமை, அரசியல் தீண்டாமையா இருக்குது. இன்னைக்கு ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சிக்காரன் வந்து பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு எதிர்கட்சி தானே ஒழி எதிர்கட்சி இல்லை. அப்போ இவருடைய தந்தையார் அவங்க உறவுல இறக்கும்போது கூட ஸ்டாலின் அவர்கள் டெலிஃபோன்ல கூப்பிட்டு பேசி இருக்கிறதாவும், அமைச்சரை நேரடியாக அனுப்பிச்சு ஒரு அனுதாபங்களை தெரிவிச்சதுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கும் போது ஒரு ஒரு மனிதனா பார்க்கும்போது இன்னைக்கு அவரே என்ன சொல்றாரு, கொள்கைன்னு வந்துட்டு அப்பா என்ன மகன் என்னங்கிறார். அப்பா பையங்கிறது கூட கிடையாது, கொள்கைன்னு வந்துட்டா. ஆனா அந்த கொள்கையை விட்டு அரசியலை தாண்டும் போது ஒரு மனிதாபிமானம், ஒரு மனித தன்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அப்ப அப்ப அரசியல்னு வரும்போது அவங்க கொள்கை வேற. இந்த இடத்துல தனிப்பட்ட மனிதனா பார்க்கும்போது அவர் வந்து ஒரு இவருடைய வீட்டுல ஒரு துக்க நிகழ்வுகள் நடத்தும் போது அவர் அந்த மாதிரி இல்லாம விசாரிச்சிருக்கிறாரு. அது அவருடைய மாண்பும் கூட, அதுவும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஸ்டாலின் ஐயா அவர் வந்து சீமானை கூப்பிட்டு பேசினதும் வரவேற்க தகுந்தது தான். ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களையோ திமுக அவர்களையோ seeman விமர்சி விமர்சிக்கிற அளவுக்கு யாரும் கடுமையா விமர்சிக்கிறது இல்லை. அப்படி இருந்தும் அவர் கூப்பிட்டு இவரை போன்ல கூப்பிட்டு பேசி மந்திரியா அனுப்பிச்சு, இது ஒரு மனித மாண்பு ஸ்டாலின் ஐயா கிட்ட இருக்கிறத பாராட்டணும். அதை ரெசிப்ரோகேட் பண்ண வேண்டிய சீமானுடைய கடமையும் தானே. அப்ப இந்த இடத்துல வந்து அவர் அவங்க வீட்டுல இருக்கும்போது இல்ல இப்ப வந்து அவர் தம்பி அண்ணன் போயிட்டாரு அதுக்காக நாம ஏன் போகணும்னு நினைச்சிருந்தாருன்னா சீமானும் சாதாரண அரசியல்வாதியா மாறிடுவார் இல்லையா? அப்ப அந்த இடத்துல இது மாதிரி ஒரு மனிதாபிமானத்தோட ஒரு மனிதத்தன்மையோட நடந்துக்கிறத கண்டிப்பா நம்ம வரவேற்கணும். அரசியலையும் இதையும் நம்ம முடிச்சு பார்க்க வேண்டியது. அதே வந்து வெளியே உட்காந்துட்டு நீங்க உடனே திராவிடம்னா முதல்ல ஏறி அடிக்கிறது சீமானதான் இருப்பாங்க. ஸோ அப்ப அதுல வந்து நோ காம்ப்ரமைஸ். அப்போ ஒரு மனிதர்கள் தனி மனிதர்கள்னு வரும்போது அதுல வந்து ஒரு மனித நேயத்தை மனித உறவை வந்து பாராட்டுறது அதுதானே தமிழருடைய பண்பு, மரபு, பண்பாடு எல்லாமே. அதை எப்படி அவங்க ஒரு தமிழ் முன்னிறுத்தி தமிழ் தேசியம்னு வருவீங்க, எப்படி அந்த தமிழர் பண்பாடை கடந்து போயிட முடியும்? அப்படி போனாருன்னா தான் seeman அது தவறு செய்யறாருன்னு நான் பார்ப்பேன். இப்ப இவர் இந்த மாதிரி செய்யறது வந்து தனிப்பட்ட மனிதனா நான் அதை ரொம்பவே வரவேற்கிறேன். நான் அதை
ஆக்சுவலா அந்த சந்திப்புக்கு பிறகு ஒரு பிரஸ் மீட் பண்றாரு. இந்த சந்திப்பை பத்தி இப்ப நீங்க சொல்ற மாதிரியான ஒரு ஆங்கிள் அதை விவாதிக்கல. அவர் பேசும்போது ஒரு ஃப்ளோல வந்து ஒரு விஷயத்த மாத்தி சொல்லிட்டாரு. அதாவது காமராஜர் மறைவுக்கு அண்ணாதுரை அண்ணாதுரை தான் அதிகமா அழுததா அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா ஆக்சுவலா வந்து அண்ணாதுரை அதுக்கு முன்னாடியே காலமாயிட்டாரு அப்படிங்கிறது அது ஒரு பேசும்போது கவனக்குறைவுல பேசியிருக்கலாம். ஆனா அதை வந்து ட்ரால் மீட்டர்லாம் மாத்தி பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஸ்லிப் ஆஃப் the டங்குங்கிறது எல்லாத்துக்குமே நடக்கும். இப்போ நம்ம பேசினாலும் நடக்கும், இப்போ ஸ்டாலின் ஐயா பேசினாலும் நடக்கும், எடப்பாடி அவர்கள் பேசினாலும் நடக்கும். அது ஒரு தடவை பேசும்போது யாருமே ப்ரிப் அதுவும் இல்லாமல் seeman மாதிரி ஆட்கள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி வர்றதில்லை, சும்மா அப்படியே வந்து ஸ்பான்டேனியஸாக பேசுறது தான். அப்போ வந்து சில நேரத்தில் சில வார்த்தைகள் வந்து தவறுறது சகஜம். அப்போ கட்டாயமாக வந்து அரசியல் தலைவர்கள்னு இருக்கும்போது எதிர்கட்சிக்காரங்க எதையாவது பார்த்துக்கிட்டே தானே எப்படியாவது வந்து உங்களை அரசு இப்போ நீங்கள் சி ஒரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்ததை விமர்சிக்க முடியாது திமுக காரங்கனால, ஏன்னா அவங்க வந்து அதில் ஸ்டேக் ஹோல்டர். இப்போ இந்த மாதிரி நீங்க வந்து விமர்சிக்கணுங்கும் போது நீங்க காமராஜர் அண்ணாவையும் வச்சு விமர்சிக்கும் போது ஈஸியா நீங்க ட்ரோல் பண்ணலாமே. அப்ப இது வந்து நீங்க ஏன் இப்படி ட்ரோல் பண்றீங்கன்னு நம்ம கேட்க முடியாது. இது எல்லாருமே பண்றதானே. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் எங்கேயாவது வந்து இப்போ ஒரு சுதந்திர தினம் தெரியாமையோ இல்லை வந்து குடியரசு தினம் தெரியாமையா வந்து ஒரு முதல்வர் ஆயிடுவாரு. ஆனா அவரே அந்த தேதியை மாத்தி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடியார் அவர்களும் சில நேரத்துல சொல்லியிருக்காரு, யார் எந்த புக்கை யார் எழுதுனாங்கிற கம்பராமாயணத்தையே வந்து வேற ஒருத்தர் எழுதினார். அவர் கம்பர் எழுதுனாலதான் கம்பராமாயணம், ஆனா அதே எழுதுனது வேற நபருங்கிறது சொன்னா இதெல்லாம் ஸ்லிப் ஆஃப் the டங்க்ல வர்றது. ஸோ அதை இதை வச்சுக்கிட்டு ட்ரால் பண்றது வந்து ஒரு காமெடியா எடுத்துக்கிட்டு போயிடணுமே ஒழிய இது பெரிய சீரியஸ் சப்ஜெக்ட் இல்லை. இப்போ seeman மாதிரி ஆட்கள் நீங்க எந்த ஒரு சப்ஜெக்ட் கொடுத்தீங்கனாலும் அவர் நீங்க போதும்னு சொல்லணும்.
ஐயா போதும் நிறுத்துங்க, எல்லாம் டைம் ஆச்சான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க எந்த ஒரு தலைப்பை கொடுத்தீங்கனாலும் அப்படியே பேசி மணிக்கணக்கில் பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஆள். அந்த அளவுக்கு தகவல், அந்த அளவுக்கு படிப்பு, படிப்பறிவு ஜாஸ்தி, கேள்வி ஞானமும் ஜாஸ்தி, பேச்சறிவும் ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இப்ப காமராஜர் அண்ணாவை பத்தி முழுமையா தெரிஞ்சிருக்காத நபரா தான் இன்னைக்கு seeman இருப்பாருன்னு நினைக்க யாராவது நினைக்க முடியுமா? தமிழக அரசியல்லையே இல்லை இந்திய அரசியல்லையே யாராவது சீமானுக்கு காமராஜரனுடைய ஆட்காலமும் அண்ணாவனுடைய ஆட்காலமும் தெரியாம தான் இருக்காருன்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆனா இது வந்து ஸ்லிப் ஆஃப் the டங்க்ல வர்றது வந்து சகஜம். அந்த மாதிரி வரும்போது அதுக்காகவே வந்து ட்ரோல் பீப்புள் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? அது இது வந்து ஒரு காமெடியா எடுத்துக்கிட்டு போயிடணும். ட்ரோலுக்கு அதாவது எப்படி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் இல்லையோ அந்த மாதிரி ட்ரோலுக்கு அப்பாற்பட்டவங்களும் யாரும் இல்லை. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இதை வந்து ஒரு காமெடியா என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளவுதான்.